நான் என்னுடைய கருத்தை தெளிவாக வைத்திருக்கிறேன். சுமந்திரனாக இருந்தாலும் அல்லது அவருக்கு பக்கபலமாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் அன் தாங்கள் வகுத்த வியூகங்கள் தங்களுக்கு எதிராக, அதாவது தமிழ் தேசியத்துக்கு எதிராக வந்ததை உணர்ந்து கொண்டு, இப்ப அண்மையில கூட செல்வம் அடைக்கலநாதன் கூறுகிறார், அடுத்த மாநசபை தேர்தலுக்கு முன்னர் தமிழ் கட்சிகள், குறிப்பாக அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து குறிப்பாக வீட்டு சின்னத்தில் போடுகிறோம் என்றால் தன்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார். இது வாக்கு வங்கி அரசியல் மட்டுமல்ல, தமிழ் மக்களுடைய இருப்பை தக்க வேண்டிய நேரம், தமிழ் மக்களுடைய பலத்தையும் திரட்சியையும் காட்ட வேண்டிய நேரம்.
ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் உணர்கிறீர்களா? அமரர் சம்பந்தன் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அவர் மீது அரசியல் ரீதியான பிழைகள் கூட என்றும் நாமும் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் இன்று ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடர் ஒன்று இடம்பெறுகிற காலத்தில் சம்பந்தன் உயிரோடு இருந்திருப்பாராக இருந்தால் இந்த விடயத்தை சர்வதேசம் எந்த வகையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக மாற்றியிருக்கும்? இன்று சர்வதேசத்தை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்கள், அதாவது ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த இடத்தில் ஒரு முக்கிய இடம் பெறவில்லை என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா?
அதாவது நான் ஏற்றுக்கொள்கிற ஒரு விதத்தில் எப்படி என்று சொன்னால், சம்பந்தர் காலத்தில் இருந்த என்பது ஒரு பலமான தமிழ் தேசிய கட்சி, ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது ஒரு சிதையாத ஓரளவுக்கு ஒரு மற்ற சிங்கள தேசிய கட்சிகளுக்கு சவால் விடுகின்ற ஒரு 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 விதமான ஃபார்மேஷனில் இருந்தது. அது சம்பந்தர் இருந்தாங்க, யாரா இருந்திருந்தாலும் அந்த பலம் வந்து ஒரு ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பலமாக டிஎன்ஏ தன்னுடைய இயன்ற அளவுக்கு தக்க வைத்துக் கொண்டது இன்று இல்லை. அப்படியான ஒரு ஃபார்மேஷனை யார் கொண்டு வருவார்கள்? சரியான லீடர்ஷிப் என்பது மக்களை அரவணைத்து இந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட கட்சிகளை அரவணைத்து அரசியல் வியூகம் ஒன்றை வர வகுக்க வேண்டும். அந்த அரசியல் வியூகத்துக்குள்ளே தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையும் அந்த எதிர்காலத்தை தக்க வைக்கக்கூடிய பொருளாதார அரசியல் சமூக மூலோபாயம் இருக்க வேண்டும். இங்கே இந்த கட்சிகளிடம் குறிப்பாக தமிழரசு கட்சியை மட்டுமல்ல ஏனைய கட்சிகளிடம் இந்த வியூகம் கிடையாது. குறிப்பாக இழந்து கொண்டிருக்கும் கிழக்கு மாகாணம் உட்பட தம் மக்களுடைய தேசத்தின் சிதைவை வந்து கையாளக்கூடிய வெறுமன அபிவிருத்தி அரசியல் என்று சொல்லி போட்டு போகிறார்கள். அப்படி அல்ல, அதை கையாளக்கூடிய வியூகம் வகுக்கக்கூடிய சிறந்த தலைமைகள் எங்களுக்கு வர வேண்டும். அதனை கையாளக்கூடிய செயலாற்றல் உள்ளவர் வர வேண்டும். அது யாரா இருந்தாலும் அதற்கான வறட்சி அங்கே நிலவுகிறது. இது எதிர்காலத்திலே எங்களுடைய எங்களுடைய தமிழ் தமிழ் மக்களுடைய அரசியல் வேணவாவை படிப்படியாக சிதைக்கக்கூடிய வேலையில் நடக்கும்போது ஒரு துணிச்சலான நேர்மையான ஒரு ஒரு அதாவது உலகத்தின் ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதனை கையாளக்கூடிய பக்குவம் உள்ள ஒரு சரியான தலைமை அங்கே உருவாக வேண்டும்.